ஆர்டர் கேட்குறேன் ஸ்டார் ஹோட்டலில். உங்ககிட்ட நான் ஏன் நூறுரூவா அதிகமாக கொடுத்து வாங்கணும்? அதே கறி தானே அவங்களும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு புரியுதா புரியலையான்றது எனக்கு தெரியல. புரியாமல் பண்ண மாட்டாங்க. லேட்டஸ்ட்டாக நான் எனக்கு நடந்த இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, நான் போய் டைரெக்டாக வந்து நானே ஹோட்டலில், பிரபல ஸ்டார் ஹோட்டலில் நான் பேசுகிறேன் ரேட்டுக்கு. எவ்வளோ பிரச்சனையும் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் போகும் போய் நான் சொல்கிறேன் அவங்களுக்கு, இந்த இதுதான் ரேட், இதாங்க மார்க்கெட் ரேட்டு, இதுக்கு மேலே டென் பர்சன்ட் நீங்கள் சார்ஜ் பண்ணால் மட்டும்தான் எங்களால் நல்ல கறி கொடுக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூர் கறி தான் வரும். ஜெய்ப்பூர் கறின்றது ஒன்றும் கிடையாது சார். ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் இல்லீகலாக ஸ்லாட்டரிங் பண்ணி அந்த ஆடை முழு கார்கஸ் உரிக்கப்பட்ட ஆடு கறியை போட்டு பாக்ஸில் ஐஸ் போட்டு பாலித்தீன் கவர் பேக் பண்ணி அதை ரேப் பண்ணி அந்த பாக்ஸுங்க ட்ரெயினில் ஒரு அஞ்சு நாள் ஆகும் நீங்கள் சென்னைக்கு வந்து சேர்றதுக்கு. இந்த அஞ்சு நாள் வரைக்கும் அந்த கறி வந்து ஐஸில் தான் ஊறிட்டு இருக்கும். எந்த ஒரு டாக்டரோட அங்கீகாரமோ அரசாங்க முத்திரையோ எதுவுமே இல்லாமல் தான் இங்கே வரோம். அந்த கறியை இவங்க வந்து சென்னை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அஞ்சு குடோனுக்கு பிரியுது சார். நாலு குடோனுக்கு மட்டன் பிரியுது. அஞ்சாவது குடோனை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. நாலு குடோனுக்கு பிரியுது. இந்த நாலு குடோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரிப்ளிகேன் ஐசோஸில் இருக்குது. ரெண்டாவது குடோன் பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட், மூணாவது குடோன் பெரிமேட், நாலாவது குடோன் சைதாப்பேட்.